நீ வேணும்டா மாமா. ஏய் என்னம்மா அங்கே என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? ஒன்றும் இல்லை மாமா, பக்கத்து வீட்டில் அந்த பொண்ணு கன்சீவாக இருக்கால, டெலிவரி இந்த மாதம்தான் நினைக்கிறேன். பாவம், அவ்வளோ பெரிய வயிறை வச்சுக்கிட்டு வேலை செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறா மாமா. பார்க்க ரொம்ப பாவமாக இருக்குடா. ம், ஆமாண்டா, இது தலைப்பிரசவம் தானே அந்த பொண்ணுக்கு. ஏன் அவங்க அம்மா வீட்டுக்கு போகாமல் இருக்கா? அதுவா, அந்த பொண்ணோட நாத்தனார் அப்ராட்ல இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு இப்போது ரெண்டாவது குழந்தை பிறந்திருக்கான். அந்த பொண்ணை பார்த்துக்க இவங்க மாமியார் அப்ராட் போயிட்டாங்களாம். மாமனார் மட்டும் தனியாக இருப்பார்ல, அவருக்கு சமையல் செய்யணுமே, அதான் இந்த பொண்ணு அம்மா வீட்டுக்கு போகாமல் இங்கேயே இருக்கு மாமா. ஓஹோ, என்னதான் இருந்தாலும் தலைப்பிரசவம்னா அம்மா கூட இருக்கணும்னு தோணும்ல, அந்த பொண்ணுக்கும் ஆசையாக இருக்கும்ல, பாவண்டி. உண்மைதான் மாமா, பட் புருஷன் பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கிறப்போ அம்மா ஞாபகம் வராதுடா மாமா. அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் அவளுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணுறான் தெரியுமா? அந்த பொண்ணை விட்டு ஒரு நிமிஷம் கூட நகர்றதே இல்லை, அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறான். அது சரி, ரொம்ப ஃபீல் பண்ணாதடி. நான் என்னவோ உன்னை பார்த்துக்காத மாதிரி நீ மட்டும் உங்கள் அம்மா வீட்டில் போய் செட்டிலானா? <laughs> பர்றா மாமாக்கு கோவம் வர்றத. நான் இல்லைன்னு சொல்லலையே மாமா. இப்போது கொரோனா டைம், ஸோ ஆஃபீஸ் எல்லாம் லீவு. அந்த பையன் பக்கத்துலேயே இருக்கான். பட் நான் கன்சீவ் ஆகும்போது அப்படி இல்லையே மாமா, நீ டெய்லி ஆஃபீஸ் போகணும், ஆனாலும் நீ அம்மா வீட்டுக்கு தானே வருவ என்னை பார்த்துக்கிறதுக்காக, அதனால தான் போனேன். இப்படி எப்போதும் என் கூடவே இருந்திருந்தா நான் ஏன் போக போகிறேன்? ஒரு பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷனோட அன்பும் அரவணைப்பும் இருந்தாலே போதும் மாமா. பெத்த அம்மாவை கூட மறக்க துணிஞ்சிருவாங்க பொண்ணுங்க. அதுவும் சரிதான். பக்கத்திலேயே இருக்கணுங்கிறதுக்காக இப்போவா பிள்ளை பெற்றுக்க முடியும்? ஓகே நான் சொல்லடி தங்கம், என்னை பற்றி ஒன்றும் இல்லை. ரொம்ப தான் ஆசை. இருக்கிற 3 பேரை வச்சியே சமாளிக்க முடியலையாம், இதில் ஐயாவுக்கு நாலாவதா ஒன்று கேட்குதோ? நல்லா பொழப்ப கெடுத்தீங்க போங்க, போய் இருக்கிற வேலையை பாருங்க பாஸ், போங்க. அடிப்பாவி, நமக்கு 2 பசங்க தானேடி, நீ என்னடி 3ன்னு சொல்ற? அடையா மங்குனி மாமா, என்னோட முதல் குழந்தை நீதானடா செல்லம், அதான் மொத்தத்தில் 3ன்னு சொன்னேன். ஐயோ என் தங்கம், லவ் யூடா பேபி. எனக்கு கூட இப்படி யோசிக்க தோணல பாரு. ஆமாம் ஆமாம், உங்களுக்கு அப்படியே யோசிக்க தோணிட்டாலும். ம். ஏய் மாமா, இதே அன்போட வாழ எப்போதும் நீ வேணும்டா மாமா.